ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
நான் கர்த்தரை நோக்கி, நீரே என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். சங்கீதம் தொண்ணூத்தி ஒன்று ரெண்டு. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இந்த மாதம் முழுவதும் நமது ஜீவனை பாதுகாத்து அழிவுக்கு தப்புவித்த கர்த்தாதி கர்த்தரை முழு பலத்தோடு ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்துவோம். இயேசு ஒரு உவமையை கூறினார். இரண்டு மனுஷர் தேவாலயத்துக்கு ஜெபம் பண்ண சென்றனர். ஒருவன் பரிசேயன், மற்றவன் ஆயக்காரன். பரிசேயன் ஆயக்காரனை போல தான் இல்லாததற்காய் கடவுளுக்கு நன்றி சொல்லுகிறான். சொல்லிவிட்டு தான் உபவாசம் செய்வதாகவும் தசமபாகம் செலுத்துவதாகவும் தற்புகழ் கூறுகிறான். ஆனால் ஆயக்காரனோ தூரத்தில் நின்று மார்பிலே அடித்துக்கொண்டு, ஆண்டவரே, பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்றான். கர்த்தர் இவனுடைய ஜெபத்தையே அங்கீகரிக்கிறார். நூற்றி இரண்டாம் சங்கீதத்தை எழுதியவர் தன்னையே நோக்கி பார்த்து தனக்குண்டான அங்கலாய்ப்புகளை, பெருமூச்சை, தனிமையான நிலைமையை, சத்துருக்களின் நிந்தனை, நித்திரை இல்லாமலும் நிம்மதி இல்லாமலும் வாழும் தனது நிலைமையை துயரத்துடன் கூறினார். கூறியவர் தமது பார்வையை கர்த்தரை நோக்கி திருப்புகிறார். கர்த்தரை அடைக்கலமாக கொள்ள நினைக்கும் போது அவருடைய மனநிலையில் மாற்றம் உண்டாகிறது. கர்த்தருடைய கிருபைகளை தியானிக்கும் போது கர்த்தர் வெளிப்படுவார் என்றும் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பார் என்றும் விசுவாசத்தோடு அறிக்கை செய்கிறார். அவர் அங்கலாய்ப்பு மாறுகிறது, பெருமூச்சு மறைகிறது. ஆம், பரலோகத்தில் வாசமாய் இருக்கிறவரே, உம்மிடத்திற்கு என் கண்களை ஏறெடுக்கிறேன் என்பதே நமது ஜெபமாய் இருக்கட்டும். பிரச்சனைகளை நமது மாம்ச கண்களினால் பார்க்கும்போது அவை பெரிதாக தெரிந்து நம்மை பயமுறுத்தும். அதே பிரச்சனைகளை தேவனுடைய பார்வையில் பார்க்க பழகி கொண்டோமானால் தேவனுக்கு முன்பாக அது ஒரு தூசியாகிவிடும். தாவீது மலை போல் நின்று கொண்டிருந்த கோலியாத்தை பார்க்காமல் அவனிலும் பெரியவரான கர்த்தரை நோக்கி பார்த்து ஜெயம் பெற்றது போல நாமும் விசுவாசத்தோடு தேவனை நோக்கி பார்க்கும்போது ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ முடியும். கர்த்தர் இரக்கம் செய்வார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கண்மலையும் மீட்பருமான கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அன்பின் ஆண்டவரே, எந்த சூழ்நிலையிலும் எவ்விடத்திலும் முதலாவது உம்மையே நோக்கி பார்ப்பதற்கு நான் கற்றுக்கொள்ள எனக்கு கிருபை தந்தருள ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நாங்கள் எல்லா சூழ்நிலைகளிலும் உம்முடைய உறவில் நிலைத்திருக்கவும் உம்மிடமுள்ள விசுவாசத்தில் தடுமாறாமல் உறுதியாய் பற்றி கொள்ளவும் எங்களுக்கு உங்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்களை அனுதினமும் புது புது கிருபைகளினாலும் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தினாலும் நிரப்பிட ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரும் உலகத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் உமக்கு பிரியமான வாழ்க்கை வாழவும் அவர்கள் ஆவி ஆத்மா சரீரம் குற்றமற்றதாக காத்துக்கொள்ளவும் உங்க அனுகிரகம் தந்தருள ஜெபிக்கிறோம். அவர்கள் தேவைகளில், முயற்சிகளில், வேலை, தொழில், வியாபாரம், விவசாயத்தில் எதிர்பார்க்கும் நன்மைகளை பெற்று அனுபவிக்க அனுகூலங்களை தந்து அவர்களை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, பயணம் செய்கிறவர்கள் பாதுகாப்பாய் பயணம் செய்யவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், வாகனம் ஓட்டுகிறவர்கள் ஞானமாய் கவனமாய் வாகனங்களை ஓட்டிடவும், விபத்துக்கு விலக்கி காக்கப்படவும் தூதர்களின் காவலை தந்தருள ஜெபிக்கிறோம். தேவனே, நெடுநாளாய் வியாதியோடும் உடல் பலவீனத்தோடும் கடன் பிரச்சனையோடும் பிள்ளைகள் வாழ்வில் ஆசீர்வாத தடைகளினாலும் மனம் நொந்து கவலை கண்ணீரோடு வாழுகிற ஒவ்வொருவரின் மனபாரங்கள் நீக்கி ஆரோக்கியம் சுகம் தந்து சமாதானமான மகிழ்வான வாழ்க்கை வாழ வழி நடத்துங்க. கர்த்தாவே, திருச்சபைகள் வளர்ந்து பெருகவும், விசுவாசிகள் விசுவாசத்தில் நிலைத்திருக்கவும், பின்மாற்றத்துக்குள்ளானவர்கள் மனம் திரும்பவும், மிஷினரிகள் ஊழியர்கள் நலன் காக்கப்படவும், ஊழிய தேவைகள் சந்திக்கப்படவும், எதிர்ப்பின் மத்தியிலும் பரிசுத்தத்தை காத்துக்கொண்டு தேவ ஆலோசனையின்படி ஊழியம் செய்யவும் தெய்வ அனுகூலம் தந்தருள ஜெபிக்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், மூட பழக்கங்களிலிருந்தும் தீய வழிகளிலிருந்தும் மனம் திரும்பவும், கொரோனா வைரஸ் தாக்கத்திலிருந்து மக்கள் அனைவரும் பாதுகாக்கப்படவும், ஆளுகிறவர்கள் உமக்கு முன்பாக உண்மையாய் நீதியாய் நேர்மையாய் நடந்து கொள்ளவும் தயவுசெய்தருள ஜெபிக்கிறோம். இந்த மாதத்தில் ஆரம்ப நாளை காண செய்த தேவன் மாதத்தின் இறுதி நாளையும் காண செய்த கிருபைக்காய் நன்றி சொல்கிறோம். எங்கள் குற்றம் குறை மன்னித்தருளும், ஜெபத்தில் உள்ள குறைகளை மன்னியும், பெருக்கமான ஆசீர்வாதத்தை தந்தருளும். துதிகன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.